அனைவருக்கும் வணக்கம். முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவத்தில் நமக்கு பாடப்பகுதியில் தனிப்பாடல் பாடல், அதில் ஔவையாருடைய ஒரு பாடல் பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஔவை பற்றிய நிறைய நமக்கு குறிப்புகள் இருக்கிறது. கால வெள்ளத்தில் ஔவை என்ற பெயரில் நிறைய பெண் கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். ஒரே ஔவை என்பது தமிழ் இலக்கியத்தில் கிடையாது. சில பேர் என்ற அந்த ஔவை என்ற அடையாளத்தை ஒரே ஒருவருக்கான அடையாளமாக கூறுகிறார்கள். அது தவறு. சங்க காலத்தில் இருந்து நமக்கு பல்வேறு ஔவைகள் பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அதில் ஒருவரின் பாடல்தான் வான்குருவியின் கூடு வல் அரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய் அரிதால். அதாவது இந்த உலகத்துல என்னைக்குமே இன்னைக்கு வர வந்து மனுஷன் தான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருக்கு. விலங்குகள், பூச்சிகள் அல்லது மற்ற உயிரினங்கள், அதுலேயும் மனித குலத்திலேயே வந்து ஜாதி, மதம், நீ உயர்ந்தவன், நான் உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்ற வேறுபாடோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா யாரும் யாருக்கும் உயர்ந்தவர்கள் அல்ல, யாரும் யாருக்கும் தாழ்ந்தவர்களும் அல்ல என்ற நிலையை விளக்கக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடலை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம சாதாரணமாக நினைக்கிற சில விஷயங்கள் கூட அந்த உயிரினங்கள் செய்யக்கூடிய விஷயத்த நம்மளால செயற்கையாக கூட உருவாக்க முடியாது. இன்னைக்கு வானத்துல நம்ம வந்து ராக்கெட்ல போகலாம், நிலவில் இறங்கலாம். ஆனால் வான்குருவியின் கூடு, ஒரு வான்குருவி என்று சொல்லக்கூடிய தூக்கணாங்குருவி கட்டப்படுகின்ற அந்த கூட்டை நம்மளால கட்ட முடியாது. அது எங்கெங்கோ சென்று அந்த குச்சி, அந்த பசை, அந்த இலவம் பஞ்சு அதெல்லாம் தேடி எடுத்துட்டு வந்து ஒரு கூடு கூடு கட்டியிருக்கும். அந்த கூடு பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழாக தொங்கும். அந்த அறைக்குள்ள அந்த வாசல் வழியாக உள்ள போனோம் அப்படின்னா இரண்டு அறை இருக்குமா. பெண் குருவி வந்து அதுல முட்டையிட்டு அது கீழே விழுந்துடக்கூடாது இல்லையா, ஏன்னா வாசல் வந்து கீழே தொங்கும். அதனால அதுக்கு உள்ள அதில் அழகா இலவம் பஞ்செல்லாம் வச்சு முட்டையிடுவதற்கு அவ்வளவு அழகாக ஒரு கூடு கட்டுவான். அதை நம்மளால எந்த இன்ஜினியராலையும் அந்த கூடை வந்து கட்ட முடியாது. அடுத்தது அரக்கு. அரக்கு என் வல் அரக்குன்னு சொல்றாங்க. அந்த அரக்கு, அந்த மரப்பட்டையிலேருந்து கிடைக்கிற அந்த அரக்கு இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு பசையை நம்மளால தயாரிக்கவே முடியாது. இன்னைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா சீல் பண்ணி அந்த அரக்கு வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து நமக்கு இயற்கையிலேருந்து தான் கிடைக்குது. அது மட்டுமல்ல, கரையான் கட்டக்கூடிய கூடு. பாம்பு எங்க வசிக்கும்? கரையானுடைய கூட்டில் தான் வசிக்கும். ஆனா அந்த கரையானுடைய கூடு அதை எச்சிலிலிருந்து அந்த பசையை உருவாக்கி அந்த மண்ணை இணைச்சி அது கட்டுற கூடு அவ்வளவு வலிமையானதாக, அவ்வளவு தொழில்நுட்பத்தோடு வந்து கட்டப்படும்.
இதெல்லாம் விட நம்ம வீட்டில் அன்றாடம் பார்க்கக்கூடிய சிலந்தி வலை, அதோட அந்த தொழில்நுட்பம், அது நடுவில் உட்கார்ந்துருக்கும். அந்த சுற்றி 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 அந்த அவ்வளவு அழகாக அந்த வலையை வந்து அது பின்னும். அது எந்த செயற்கை நுட்பத்தாலும் செய்ய முடியாது. இதையெல்லாம் சொல்லிட்டு அவ்வை என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. யாம் பெரிதும் வல்லமே, நான் தான் பெருசு அப்படின்னு மனுஷனே நீ நினைக்காத என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான். நீ நினைக்கிற நீ தான் உயர்ந்தவன், உன்னாலதான் எல்லாம் முடியும்னு, அப்படி என்றுமே எண்ணாதே. வலியவனை மிஞ்சிய வலிவன் வலியவன் இந்த உலகத்தில் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. இந்த பாட்டை முடிக்கிற அந்த வரிதான் மிக முக்கியம். சில பேருக்கு சில விஷயங்கள் எளிதாக இருக்கும், சில பேருக்கு சில விஷயங்கள் எளிதாக இருக்கும். ஆனா மனுஷனுக்கு மட்டும் எல்லாம் எளிமையாக இருக்கும் என்று எண்ணாதே. உன்னை விட ஓரறிவு ஈரறிவு படைத்த உயிரினங்கள் கூட சிலவற்றை படைத்து காட்டும். அவைகளுக்கு அது எளிது, நமக்கு கடினம். எனவே மனிதனே, நீ என்றும் நான் தான் உயர்ந்தவன் அப்படிங்கிற அகந்தையை உன்னை விட்டு எடுத்து விடு அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாட்டின் கருத்தாக இருக்கிறது. இதை மாணவர்களுக்கு வைப்பதன் மூலம் நம்ம ஜாதி, மதம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நோக்கம் இல்லாமல் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்ற நிலையில் இந்த பாடல் வைக்கப்பட்டுள்ளது. நன்றி.